எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் மெய்ப்பொருள் காண்க தளத்திற்கு எல்லாரையும் நான் வரவேற்கிறேங்க. இன்றைய பதிவுல டெவலப்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே ஃபர்ஸ்ட் பார்ப்போம். அதை தொடர்ந்து மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகள் இருக்கு இல்லையா, அதுல எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பத்தி ஒரு சில டிஸ்கஷன்ஸ் இருக்கு, அதை பேசுவோங்க. தென் ஒரு சில கேள்விகள் இருக்கு, அதெல்லாம் பார்ப்போங்க. ஃபர்ஸ்ட் இன்னைக்கு அப்டேட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா inflation டேட்டா வந்திருக்குங்க. ஸோ ஆகஸ்ட் மாதம் ஒரு 2.07% கூடியிருக்கு. அதாவது ஜூலை கம்பேர் பண்றப்ப ஆகஸ்ட்ல கொஞ்சம் inflation கூடியிருக்குங்க. ஜூலைல வந்து 1.61% inflation கூடியிருந்தது. இப்போ அதை விட கொஞ்சம் அதிகமா இருக்கு. பட் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய டார்கெட் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 4% தான். ஸோ வெல் பிலோ 4% தான் இருக்கு. அதனால அக்டோபர்ல ஒரு 25 base points rate cut பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குங்க. இதற்கு மத்தியில ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ஸ் எல்லாம் வருது இல்லையா, அதனால ஆனுவல் பேசிஸ்ல inflation அப்படின்றது ஒரு 70 to 90 base points குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கூட செய்திகள் வந்திருக்கு. அடுத்து இந்தியாவுடைய ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா செப்டம்பர் 5ஆம் தேதியோட முடிஞ்ச வாரத்துல ஒரு $4 பில்லியன் கூடியிருக்குங்க. $698.27 பில்லியன் இருக்கு. அடுத்து அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா கம்பெனி வந்து இன்டர்நேஷனல் ஃபினான்ஸ் கார்பரேஷன் இருந்து ஒரு 30.58% ஸ்டேக்கை எடுத்திருக்காங்க. ஸோ அந்த கம்பெனிகிட்ட இருந்து எந்த கம்பெனியோட ஸ்டேக் எடுத்திருக்காங்க அப்படின்னா Apollo health and life style limited. So international finance corporation limited வந்து இந்த ஸ்டேக் எடுத்ததுனால ஓவராலா 99.42% ஸ்டேக்கு இப்போ அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸ்ல தாங்க இருக்கு. இது ஃபர்ஸ்ட் டெவலப்மெண்ட். அடுத்து ரெண்டாவது அப்டேட் என்னன்னா கம்பெனி வந்து குருகிராம்ல நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ஃபோட்டான் தெரப்பியோட ஒரு ஆன்காலஜி சென்டர் வந்து லான்ச் பண்றாங்க. ஸோ இது முக்கியமான அப்டேட் அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு. அடுத்து ஐசிஐசிஐ பேங்க், அமேசான் இது ரெண்டையும் ஒன்னா சொன்னோம் அப்படின்னா எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது இவங்களோட கோ பிராண்டட் கிரெடிட் கார்டு தான். ICICI bank Amazon pay credit card தான். ஸோ 2018லேயே உங்க பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. ஐசிஐசிஐ பேங்கோட ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்னே சொல்லலாங்க இந்த அமேசான் கூட போட்ட பார்ட்னர்ஷிப். ஸோ அந்த பார்ட்னர்ஷிப்பை ரினியூ பண்றாங்க. ரினியூ பண்ணதுக்கு அப்புறமும் கூட அந்த கேஷ்பேக் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்து கண்டினியூ ஆகுதுங்க. 5%, 3% அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க பிரைம் மெம்பர்ஸ், நான் பிரைம் மெம்பர்ஸ்க்கு. இது போக புதுசா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஃபாரெக்ஸ் மார்க்கெட் வந்து குறைச்சிருக்காங்க. 3.5% ஃபார் இன்டர்நேஷனல் டிரான்சாக்ஷன்ஸ்க்கு இருந்ததை 1.99% குறைச்சிருக்காங்க. ஸோ தொடர்ந்து இது க்ரோ ஆகிட்டே இருக்குங்க. அடுத்து அசோக் லேலண்ட் எடுத்துக்கிட்டோம்னா கம்பெனியோட மேலிடம் என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்க, ஃபினான்ஷியல் 26ல சேல்ஸ், சிவி சேல்ஸ் அப்படின்றது பழைய பீக் ஃபினான்ஷியல் 19, அதாவது கோவிடுக்கு முன்னாடி ஒரு பீக் இருந்திருக்கும் இல்லையா, அந்த பீக்கை ஃபினான்ஷியல் 26ல சேல்ஸ் வந்து பீட் பண்ணிடும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. இவங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ்க்கு ரெண்டு விஷயங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஜிஎஸ்டி ரேட்ஸ் எல்லாம் குறைஞ்சிருக்கு, then robust retail demand. So பழைய பீக்கை பீட் பண்ணிடும்னு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. ஓவராலா சிவி சேல்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃபினான்ஷியல் 19ல எவ்வளவு இருந்ததுன்னு பார்ப்போமே, 10,07,319 யூனிட் கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபினான்ஷியல் 25 எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 9,56,671 யூனிட் கொடுத்துருக்காங்க. இது ஃபினான்ஷியல் 24 கம்பேர் பண்றப்பே 1.2% டவுனுங்க. ஸோ கம்பெனி எக்ஸ்பெக்ட் பண்றது வந்து ஃபினான்ஷியல் 19 பீக்கை பீட் பண்ணிடும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க ஃபினான்ஷியல் 26 பொறுத்த வரைக்கும். அது போக அசோக் லேலாண்டை பொறுத்த வரைக்கும் பேட்டரி ப்ரொடக்ஷன் ஃபெசிலிட்டி ஒரு 5000 கோடி ரூபாய் முதலீட்டுல கேல்ப் அப்படின்னு சொல்லிட்டு சைனீஸ் பார்ட்னர் கூட பார்ட்னர்ஷிப் போட்டு ப்ரொடக்ஷனை 2027 ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கம்பெனி என்ன சொல்றாங்க, இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்க்காக இம்போர்ட் பண்றது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 65% வந்து வெளிநாட்டுல இருந்து தான் இம்போர்ட் பண்றோம். குறிப்பா எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்க்கு தேவையான பேட்டரிஸ். இதுவே டீசல் ட்ரக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 2% தான் வந்து வெளிநாடுகள்ல இருந்து இம்போர்ட் பண்றோம். அதனால இந்த எலக்ட்ரிக் ட்ரக்ஸோட காஸ்ட் அப்படின்றது டீசல் ட்ரக்ஸை கம்பேர் பண்றப்ப 3 டைம்ஸ் அதிகமா இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இப்ப எலக்ட்ரிக் ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஓவரால் காஸ்ட்ல 40 to 50% of cost வந்து எங்க தான் போகும் அப்படின்னா இந்த பேட்டரிஸ்க்கு தான் போகும் அப்படின்னு சொல்றாங்க அசோக் லேலாண்டு. அது போக அசோக் லேலாண்ட் வந்து அதானி குழுமத்தோட ஒரு பேச்சுவார்த்தையில இருக்கிறாங்க. அதானி குழுமத்துக்கு ஒரு 2000 எலக்ட்ரிக் ட்ரக்ஸ் ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு. அடுத்து சௌராஷ்டிரா ஃப்ரைட் எடுத்துக்கிட்டோம்னா கம்பெனில ஃபேர்ஃபேக்ஸ் இந்தியா வந்து ஒரு 51% ஸ்டேக் வச்சிருந்தாங்க. இந்த 51% ஸ்டேக்கை ஒரு ஜப்பான் நாட்டு நிறுவனம் கமிகுமி லிமிடெட் அப்படின்ற நிறுவனத்திட்ட கொடுக்குறாங்க ஒரு 622 கோடி ரூபாய்க்கு. ஸோ ஃபேர்ஃபேக்ஸ் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சௌராஷ்டிரா ஃப்ரைட்ஸ்ல 2017 ஒரு 200 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி 51% ஸ்டேக் எடுத்திருந்தாங்க. ஸோ 200 கோடி முதலீடு பண்ணியிருந்தாங்க. இப்போ 612 கோடியில வெளியில வர்றாங்க. சௌராஷ்டிரா ஃப்ரைட் எடுத்துக்கிட்டோம்னா கம்பெனி முண்ட்ரா போர்ட் குஜராத்ல லார்ஜஸ்ட் கண்டெய்னர் ஃப்ரைட் ஸ்டேஷனை ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களும் பெரிய பிளேயர் தாங்க. ஸோ ஃபேர்ஃபேக்ஸ் இந்தியால இருந்து 51% ஸ்டேக் எடுக்கிறாங்க இல்லையா கமிகுமி, அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கணும்னா ஜப்பான்ல அவங்க ஏற்கனவே லாஜிஸ்டிக் செக்டார்ல பெரிய பிளேயருங்க. ரெவன்யூ வந்து ஒரு $2 பில்லியன் ரெவன்யூ பண்ணிட்டு இருக்காங்க. அது போக அவங்களுக்கு ஸ்டோரேஜ் அண்ட் வேர் ஹவுசிங் ஃபெசிலிட்டிலாம் இருக்கு இந்தோனேஷியால. ஸோ ஜப்பான் நாட்டு நிறுவனங்கள் வந்து உலகம் ஃபுல்லா முதலீடு பண்றாங்க. அடுத்து அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்புன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஆல் டைம் லோவுக்கு போயிட்டு கொஞ்சம் ரெக்கவரி ஆகி மேலே வந்துருந்ததுங்க. நான் பாக்குறப்ப 88.27 இந்திய ரூபாயா இருந்தது. அடுத்து ஓலா எலக்ட்ரிக் எடுத்துக்கிட்டோம்னா கம்பெனியோட ப்ரமோட்டர்ஸ் வந்து சமீபத்தில் 2.43% ஆஃப் ஈக்விட்டி ஷேர் கேபிட்டல்ல பிளட்ஜ் பண்ணியிருக்காங்க. பிளட்ஜ் பண்ணாங்க அப்படின்னா ஃபண்ட் ரைஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ ஃபண்ட் ரைஸ் பண்ணதை எங்கேயாவது யூஸ் பண்ணியிருக்கணும் இல்லையா? ஸோ ப்ரொமோட்டர் குரூப்புடைய AI and data centre venture ரூட்ரீம் அப்படின்ற ஒரு நிறுவனத்தில் இவங்க இன்வெஸ்ட் பண்ண மாதிரி தெரியுதுங்க. ஸோ ஓவராலாக ஓலா எலக்ட்ரிக் எடுத்துக்கிட்டோம்னா ப்ரொமோட்டர் குரூப் வந்து ஒரு 8.09% ஸ்டேக்கை பிளட்ஜ் பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்து டொரண்ட் Pharma எடுத்துக்கிட்டோம்னா கம்பெனி வந்து டொரண்ட் ஊர்ஜா 27 பிரைவேட் லிமிடெட்ல ஒரு 26% ஈக்விட்டி ஸ்டேக் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. இதுக்காக ஒரு 8 கோடி ரூபாய்க்கு பக்கமா கம்பெனி வந்து முதலீடு பண்றாங்க. ஸோ இந்த முதலீடுகள் எதுக்கு அப்படின்னா முக்கியமா ரினியூவபிள் எனர்ஜி யூசேஜை பூஸ்டப் பண்றதுக்காக இவங்க இந்த ஸ்டேக் அக்விசிஷன் பண்ற மாதிரி தெரியுதுங்க. அடுத்து நிதின் கட்கரி அவர்கள் என்ன சொல்றாங்க, எத்தனால் கூட டீசல் பிளெண்டிங் அப்படின்றது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இப்ப அடுத்த ஸ்டெப்பா ஐசோபியூட்டனால் கூட டீசலை பிளெண்ட் பண்ணா எப்படி இருக்கும், அது சம்பந்தமான வேலைகளை நாங்க ஈடுபட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எதற்காக இதை முக்கியமா சொல்றோம் அப்படின்னா எத்தனால் பிளெண்டிங் வித் டீசல் அப்படின்ற நியூஸ் வந்ததுக்கு அப்புறம் இந்த எத்தனால் மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் உடைய ஸ்டாக் சொல்லுங்க அப்படின்னு நிறைய கேள்விகள் வந்ததுங்க. ஸோ இந்த மாதிரி நியூஸை பார்த்து உள்ள போய் மாட்டிக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இதை முக்கியமா சொல்றோம். அடுத்து marico நிறுவனம் எடுத்துக்கிட்டோம்னா கம்பெனி வந்து ட்ரூ எலமெண்ட்ஸ் பிராண்டோட ஓனர் HW வெல்னஸ்ல ரிமைனிங் 46% ஸ்டேக்கை எடுக்கிறதுக்கு அக்ரிமெண்ட் போட்ட மாதிரி தெரியுதுங்க. இதுக்காக ஒரு 138 கோடி ரூபாய் கம்பெனி வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க.
ஸோ மேரிகோவை பொறுத்த வரைக்கும் இந்த அக்விசிஷன் வந்து அவங்களோட டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஜேர்னியை பூஸ்ட் பண்ணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. ஹெச்டபிள்யூ வெல்னஸ் பொறுத்த வரைக்கும் பேக்கேஜ்டு ஃபுட் பிசினஸ்ல ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயருங்க. ஹெச்டபிள்யூ வெல்னஸ் உடைய ரெவன்யூ அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃபினான்ஷியல் 24ல 76.4 க்ரோர்ஸா இருந்திருக்குங்க. இது ஃபினான்ஷியல் 25ல 164.4 க்ரோர்ஸா இருந்திருக்கு. மேரிகோவுடைய கன்சிடரேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 57 டைம்ஸ் ஏர்னிங்ஸ் இருக்குங்க. காஸ்ட்லியான பிசினஸ் தான். அடுத்து இன்னைக்கு கேள்விகளுக்குள்ள போயிடலாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு நண்பர் வந்து ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து அதிகமா இருக்குன்னு சொல்றீங்களே சார், எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அதிகமா இருக்குன்னு சொல்ற நீங்க அப்ஸ்டாக்ஸ்ல 20 ரூபா கொடுத்து ஸ்டாக் வாங்குறீங்களே அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தாருங்க. ஸோ எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பத்தி இன்னைக்கு கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு பாக்குறேன். ஏன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து நிறைய பணம் உள்ள போகுதுங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல. அதுல எக்ஸ்பென்சஸ் எவ்வளோ அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதை முக்கியமா பேசுறோம். இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அப்படின்றது ஒரு டைனி பர்சன்டேஜ்ங்க. மேக்சிமம் வந்து 2% வரைக்கும் இருக்கலாம். மினிமம் வந்து ஒரு 0.3%, 0.2%, then 0.5, then active mutual funds அப்படின்னா அது வந்து 1%, 1.5% கூட இருக்கும். இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ்க்கு பெரும்பாலும் இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அப்படின்றது கம்மியாக தாங்க இருக்கும். இது வந்து இன்டைரக்ட் டிடக்ஷன். நீங்க வந்து அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோக்கான பில் எல்லாம் உங்களுக்கு வராதுங்க. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் எதுக்காக இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அப்படின்ற ஒன்று உள்ள வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சில செலவுகள்லாம் இருக்கும். என்னென்ன செலவுகள்லாம் இருக்கும்? Management fees, then administration cost, marketing expenses, then operating expenses, portfolio management fees, இது எல்லாத்துக்கும் சேர்த்து தாங்க அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அப்படின்னு வச்சிருக்காங்க. இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அப்படின்றது எங்க இருந்து டிடெக்ட் ஆகும், எதை பொறுத்து டிடெக்ட் ஆகும் அப்படின்னா total value of your fund, அந்த ஃபண்ட்ல இருந்து ஒரு பெர்சன்டேஜ், ஒரு குறிப்பிட்ட பெர்சன்டேஜ் வந்து எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு என்கிட்ட நிறைய பேர் மியூச்சுவல் ஃபண்ட் நீங்க போடுங்க அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட ஒரு மியூச்சுவல் ஃபண்டை என்கிட்ட சொல்றது வழக்கங்க. இந்த பராக் பரிக் ஃபிளெக்ஸி கேப் ஃபண்டு அது வந்து நல்ல டெவலப்மெண்ட் இருக்கும், அதை வந்து கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் அங்கே வேலை பார்த்த காலத்துல இருந்தே நண்பர்கள்லாம் சொல்லுவாங்க. நான் பெரும்பாலும் எந்த மியூச்சுவல் ஃபண்டையும் கன்சிடர் பண்றதே இல்லைங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு அதையே எடுத்துக்கோமே, அதுக்கு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 0.63% பக்கமாக காட்டுச்சு. இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக மியூச்சுவல் ஃபண்ட் ஒருத்தர் போடுறாருன்னு வச்சுக்கோமே, ஃபர்ஸ்ட் இயர் ஃபுல்லாக ஒரு 5,000 போடுறாருன்னு வச்சுக்கோம். மாசம் மாசம் 5,000 5,000 போடுறாரு அப்படின்னா ஃபர்ஸ்ட் இயரோட முடிவில் ஒரு 60,000 ருபீஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாருங்க. ஏதோ ஒன்று, அது பராக் பரிக்குன்னு இல்லை, ஏதோ ஒன்று, அதுக்கு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ 0.63ன்னு வச்சுக்கோமே. அடுத்து ரெண்டாவது வருஷம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா வருஷம் வருஷம் கொஞ்சம் கூட்டணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ ரெண்டாவது வருஷம் ஒரு 5,500 ரூபா போடுறாரு அப்படின்னா ஒரு 66,000 ரூபா போட்டிருப்பாரு ரெண்டாவது வருஷம். தென் மூணாவது வருஷம் மறுபடியும் ஒரு 500 கூட்டுறாரு அப்படின்னா, அதாவது 6,000 போடுறாரு அப்படின்னா 72,000 போட்டிருப்பாரு, அதாவது மூணாவது வருஷம் மட்டும். அதே மாதிரி நாலாவது வருஷம் மறுபடியும் ஒரு 5,000 ஆட் பண்றாரு அப்படின்னா 78,000 வந்து உள்ள இன்ஃபியூஸ் பண்ணிருப்பாரு. தென் அஞ்சாவது வருஷம் மறுபடியும் ஒரு 500 ருபீஸை கூட்டுறாரு அப்படின்னா 7,000 பெர் மந்தா இருக்கும், ஒரு 84,000 போட்டிருப்பாருங்க. அடுத்து ஆறாவது வருஷம் வந்து 90,000, தென் ஏழாவது வருஷம் வந்து ஒரு 96,000, தென் எட்டாவது வருஷம் வந்து ஒரு 1,02,000, தென் ஒன்பதாவது வருஷம் வந்து 1,08,000, தென் பத்தாவது வருஷம் வந்து 1,14,000 அப்படின்னு வச்சுக்கோம். அதாவது நான் வந்து ஃபர்ஸ்ட் இயர்ல 5,000ல ஸ்டார்ட் பண்ணி 10 வருஷத்துக்கு ஒவ்வொரு வருஷமும் 500 500 ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணி நான் இன்ஃபியூஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா ஓவராலா 8,70,000 பக்கமா இன்ஃபியூஸ் பண்ணியிருப்பேங்க. ஸோ நான் சொன்னது வந்து 10% கூட்டணும் அப்படின்னு சொல்லுவேன் பெரும்பாலும் வருஷம் வருஷம் நீங்கள் வந்து இன்ஃபியூஸ் பண்ணுற கேபிட்டலை. பட் நான் இதில் கான்ஸ்டண்ட்டாக ஒரு 500 ஆட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் 10 இயர்ஸ் கண்டினியூஸாக நீங்கள் வந்து மாதம் மாதம் 5,000 5,000 5,000 தென் 5,500 தென் 6,000 6,500ன்னு போடுறப்ப உங்களோட டோட்டல் வேல்யூ அப்படின்றது இன்வெஸ்ட் பண்ண வேல்யூ விட கொஞ்சம் அதிகமாகவே ஆயிருக்குங்க. நான் ஓவராலாக அதை 10 lakhs அப்படின்னு வச்சுக்கிறேனே. அதாவது 8.7 lakhs நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ 10 வருஷத்துக்கு அப்புறம் அது 10 lakhs இருக்கு அப்படின்னு வச்சுக்கோமே. இப்போ எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ எவ்வளவு எடுப்பாங்க அப்படின்றத பத்தி பார்ப்போம். 10வது வருஷம் இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ 0.5% இருக்கு அப்படின்னா 5,000 வந்து எடுத்துடுவாங்க. சரி, 10வது வருஷம் தான் எடுப்பாங்க, first year second year third இயர்ல இருந்து 9th year வரைக்கும் எடுக்க மாட்டாங்க அப்படின்னா அப்படிலாம் கிடையாதுங்க. ஒவ்வொரு வருஷமும் இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ டிடக்ட் ஆகும். நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு 10th இயர்ல நெட் அசெட் வந்து 10 lakhs இருக்கிறப்ப 5,000 வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோல டிடக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றேன். இப்போ ஒரு ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட் 1% எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ உள்ள ஃபண்டை நீங்க சூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த 10 lakh net asset வேல்யூக்கு 10,000 எடுப்பாங்க. சரி, மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் நீங்க 10 இயர்ஸ் வந்து பணத்தை போடுறீங்க, அதுக்கப்புறம் ஒரு 10 இயர்ஸ் ஹோல்ட் பண்ணுவோம் இல்லையா? ஹோல்ட் பண்ணக்கூடிய காலத்துல எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ எடுக்க மாட்டாங்களா அப்படின்னா கிடையாதுங்க, அப்பயும் எடுப்பாங்க. ஸோ 10 இயர்ஸ் கழிச்சு அடுத்த 10 இயர்ஸ் நீங்க ஹோல்ட் பண்றீங்க அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் 10,000 10,000 10,000 எடுப்பாங்க. பட் நெக்ஸ்ட் 10 இயர்ஸ்க்கு மார்க்கெட் க்ரோ ஆகிறப்ப உங்களோட ஃபண்ட் வேல்யூவும் க்ரோ ஆகும். க்ரோ ஆகிறதுக்கு ஒரு சைடு இருக்கும், எக்ஸ்பென்ஸ் ரேஷியோல ஒரு சைடு போயிட்டே இருக்குங்க. வருஷம் வருஷம் 10,000 10,000 பிளஸ் போயிட்டே இருக்கும் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ 1% இருந்தது அப்படின்னா. இதெல்லாம் போக நீங்க ஒரு 10-15 வருஷம் கழிச்சு வெளில எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு long term capital gain tax ஒரு 12.5% இருக்கும். அதுல ஒரு 1,25,000 ரூபா போக மிச்சத்துக்கு நீங்க 12.5% டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடுகள் பண்றப்ப இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோல எவ்வளவு வந்து டிடக்ட் பண்ணுவாங்க அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருங்க. ஸோ இந்த ப்ரோக்கரேஜ் கம்பெனிஸ்க்கு கொடுக்குற இந்த 5, 10 வந்து இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோட கம்பேர் பண்ணாதீங்க தயவு செய்து. இப்போ ஃபண்ட்ஸ் எதையுமே கன்சிடர் பண்ணாம ஈக்விட்டியா கன்சிடர் பண்றீங்கன்னு வச்சுக்கோமே. ஒரு ஸ்டாக்கை வாங்கிட்டீங்க, நீங்க 20 வருஷம் ஹோல்ட் பண்ணாலும் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் ஒரு சைடு வந்துகிட்டே இருக்கும், டிவிடெண்ட் ஒரு சைடு வந்துகிட்டே இருக்கும், ஏஎம்சி மட்டும் போகும். அதுவும் இப்போ ஐசிஐசிஐ டைரக்ட் இருக்கு அப்படின்னா அதுக்கு ஏஎம்சியே கிடையாது. எப்போ அப்படின்னா உங்கள்கிட்ட வேற எந்த ப்ரோக்கரேஜ் கம்பெனிட்டையுமே அக்கௌண்ட் இல்லை, ஐசிஐசிஐ டைரக்ட்ல மட்டும்தான் அக்கௌண்ட் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏஎம்சியே எடுக்கிறது இல்லை. இதனாலேயே நான் எந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸையும் கன்சிடர் பண்றதே இல்லைங்க, டேரக்டாவே ஈக்விட்டியாவே கன்சிடர் பண்றது. அது போக மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல நம்ம பணம் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க ஓவர் வேல்யூ ஸ்டாக்கையும் வாங்குவாங்க, அண்டர் வேல்யூ ஸ்டாக்கையும் வாங்குவாங்க. ஒரு மிக்ஸ்டா இருக்குங்க அந்த பேஸ்கெட்ல. நம்ம தனியாக கன்சிடர் பண்ணோம் அப்படின்னா அண்டர் வேல்யூ ஸ்டாக்கா பார்த்து கன்சிடர் பண்ணிக்கலாம். அடுத்த ஒரு நண்பர் வந்து செமிகண்டக்டர்ஸ் அண்ட் AI stocks ஏதாவது சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. செமிகண்டக்டர் அண்ட் AI அப்படின்னா பெட்டர் யூஎஸ் மார்க்கெட்டோ இல்லை ஜாப்பனீஸ் மார்க்கெட்டுக்கோ போயிடுறது நல்லதுங்க. அப்படி போக முடியல அப்படின்னா சிம்பிளா இங்க உள்ள ஐடி நிறுவனங்கள், பெரிய பெரிய ஐடி நிறுவனங்களே கன்சிடர் பண்ணலாம். எல்லாமே வந்து 30 டைம்ஸ் ஏர்னிங்ஸ் கீழே தான் இருக்கு. அதுலயும் உங்களுக்கு சீப்பா வேணும் அப்படின்னா விப்ரோவை பார்க்கலாம். இதை விட கொஞ்சம் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும் அப்படின்னா எம்ஃபேசிஸ் பார்க்கலாங்க, ஒரு 30 டைம்ஸ் ஏர்னிங்ஸ்ல இருக்கு. அடுத்து கெயில் நிறுவனத்தை பத்தி கேட்டிருக்கிறாங்க. நேச்சுரல் கேஸ் செக்டர் மாதிரி தெரியுதுங்க. ஸோ இந்தியாவில் உள்ள டோட்டல் நேச்சுரல் கேஸ் டிரான்ஸ்மிஷன் பைப் லைன்ல 65% வந்து கெயில் தான் வந்து ஆப்ரேட் பண்றாங்க.
கம்பெனியுடைய வேல்யூவேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 1.3 டைம்ஸ் புக் இருக்குங்க, 10 டைம்ஸ் ஏர்னிங்ஸ், நல்ல வேல்யூவேஷன்ல தான் இருக்கு. But revenue fall, profit fall இருக்குங்க குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸ்ல. பட் நல்ல நிறுவனம் தான், உங்களுக்கு வேணும்னா கன்சிடர் பண்ணலாம். நான் பர்சனலாக கெயில் நிறுவனத்தை கன்சிடர் பண்றது இல்லைங்க, நல்ல வேல்யூவேஷன் இருந்தாலும் கூட. அடுத்து ஆன்லான் ஹெல்த் கேர் அப்படின்ற நிறுவனத்தை பத்தி கேட்டிருக்காங்க. வேல்யூவேஷன்ல ஒரு பக்கெட் இருக்கட்டுங்க. கம்பெனிக்கு டெட் டு எக்விட்டியே ஜாஸ்தியா இருக்கு, நம்ம த்ரெஷோல்டோட ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு, 0.7 இருக்குங்க. 28 டைம்ஸ் ஏர்னிங்ஸ். சின்ன கம்பெனிங்க, அதாவது 600 crore market cap உள்ள கம்பெனி, ரிஸ்க் ஜாஸ்தி. அடுத்து கோல்டியம் இன்டர்நேஷனல் அப்படின்ற நிறுவனத்தை பத்தி கேட்டிருக்காங்க. வேல்யூவேஷன் பேசிஸ்ல பார்த்தோம் அப்படின்னா அது எனக்கு காஸ்ட்லியா தாங்க தெரியுது, 35 times earnings. Company almost debt free தான். உங்கள்கிட்ட ஏற்கனவே லோயர் லெவலில் கன்சிடர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா தொடர்ந்து ஹோல்ட் பண்ணிக்கலாம். அடுத்து கேல்லேண்ட் இஸ்பேக்ட் அப்படின்ற நிறுவனத்துல ஒரு நண்பர் கேள்வி கேட்டிருக்காருங்க. நான் வந்து நீண்ட நாட்களாக முதலீடு பண்ணிட்டு இருக்கேன் சார், எனக்கு 600% பக்கமாக ப்ராஃபிட் இருக்கு, இதை வந்து ஹோல்ட் பண்றதா இல்லை கொடுத்துட்றதா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாருங்க. நல்ல ப்ராஃபிட்ல இருக்கிறாருங்க. நீங்க போட்ட பணத்தை அப்படியே வெளில எடுத்துட்டு ப்ராஃபிட்ஸை அப்படியே வச்சுக்கலாங்க. ஏன்னா நெக்ஸ்ட் குவார்டர் ரிசல்ட் நல்லா வர்ற மாதிரி தெரியுது. கம்பெனியோட வேல்யூவேஷன் ரொம்ப ரொம்ப ஓவர் வேல்யூட் சைட் போயிடலங்க. ஒரு 36 டைம்ஸ் ஏர்னிங்ஸ் தான் இருக்கு. டெட் டு ஈக்விட்டியும் 0.13 தான் இருக்கு. ஸோ போட்ட பணத்தை எடுத்துட்டு ரிமைனிங் ப்ராஃபிட்ல உள்ள போர்ஷன் ரீடைன் பண்றது வந்து ஃபர்தர் அப்ரிசியேஷன்ல உங்களுக்கு ஒரு நல்ல கெயின் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அடுத்து சுந்தரம் ஃபினான்ஸ் ஹோல்டிங் நிறுவனத்தை பத்தி ஒரு நண்பர் வந்து கேட்டிருக்கிறாருங்க, எந்த ரேஞ்சில் உள்ள போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பிரைஸ் டு புக் 2க்கு கீழே வந்தா நம்ம பார்க்கலாங்க. அதுவும் நான் வந்து 1.5க்கு கீழே வந்தால் தான் பார்ப்பேன். உங்களுக்கு கண்டிப்பா வேணும் அப்படின்னா இப்போ பிரைஸ் டு புக் வந்து 2.3 டைம்ஸ் இருக்கு, 28 டைம்ஸ் ஏர்னிங்ஸ் இருக்கு. ஸோ பிரைஸ் டு புக் 2 நெருங்கி வர்றப்ப, அதாவது 1.9 to 2 அந்த ரேஞ்சில் உங்களுக்கு வேணும்னா கன்சிடர் பண்ணலாம். பட் அந்த ரேஞ்சிலேயும் அது காஸ்ட்லி தான் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு கன்சிடர் பண்ணுங்க. இதெல்லாம் தான் இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணணும்னு நினைச்சேன். ஏதாவது சந்தேகங்கள் கேள்விகள் இருந்தால் எல்லாத்தையும் எழுதுங்க. எல்லாருக்கும் நன்றி.